போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் கொங்கு வளநாட்டிலே மங்காப்புகழ் மிக்க தலங்களிலே ஒன்றாக திகழும் சென்னிமலை அடிவாரத்திலே அருள்மிகு நர்மதா மருந்தீஸ்வர பெருமானுடைய ஆசிரமத்தை நம்முடைய பேரன்பிற்கும் பாராட்டுதலுக்குரிய சென்னிமலை சுவாமிகள் அவர்கள் அருமையான முறையில் அமைத்து திருநெறிய தெய்வ ஒன்றின் தமிழாலே திருக்குட நன்னீராட்டு திருவிழாவை நடத்தினார்கள். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்கின்ற அடிப்படையிலே எல்லோரும் அவருடைய இல்லங்களிலே இருந்து சிவபூஜை செய்ய வேண்டும் என்பதற்காக சிவனருவ பெருவிழா என்று சொல்லக்கூடிய மகா சிவராத்திரி என்று அனைவர் 1008 பேருக்கு 1008 லிங்கங்களை வழங்குகின்றார்கள். அத்தனை லிங்கங்களும் அங்கு ஓங்காரேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய 12 ஜோதிர்லிங்கங்களிலே ஒன்றாக இருக்கும் ஓங்காரேஸ்வரத்திலே இருந்து எடுக்கப்பட்டது. பெரும்பாலும் பானலிங்கங்களெல்லாம் அங்கே இருந்தான் எடுப்பார்கள். மிகவும் அந்த ஆற்றல் மிக்க அந்த சிவலிங்கத்தை பெறக்கூடிய அன்பர்கள் நாள்தோறும் இறைவனுக்கு புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு என்கின்ற அடிப்படையிலே பூவும் நீரும் சாத்தி வழிபாடு செய்து சிவபெருமானுடைய திருவருளை பெற வேண்டுகின்றோம். போற்றியோம்.
நன்றி.